Hi friends, welcome to Gomu's Lifestyle. Mixie ஜாரில் பேப்பரை போட்டு பாருங்கள், எதுக்காக போடுறோம் அப்படிங்கிறத வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். இது கூடவே அன்றாட வாழ்க்கையில் நம்ம நேரத்தையும் பணத்தையும் மிச்சப்படுத்தக்கூடிய டிப்ஸ்கள் நிறைய சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுன்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஃபஸ்ட்டு டிப்பு, தொடப்பத்தை பற்றி ஒரு அருமையான டிப்பு பார்க்கலாம். கடையிலலாம் நம்ம பொருட்கள் வாங்கினோம்னா இந்த மாதிரி பிளாஸ்டிக் கவர் கொடுப்பாங்க, அதுதான் எடுத்திருக்கிறேன். இந்த கவரை துடைப்பத்தில் இந்த மாதிரி மாட்டிட்டு நல்லா டைட்டாக முடிச்சு போட்டுக்கலாம். ஏன்னா கலண்டு வந்துடக்கூடாது, அதுக்காக டைட்டாக முடிச்சு போட்டு எடுத்துக்கலாம். இது எதுக்காக யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம வீட்டை டெய்லி ரெண்டு இல்லைன்னா மூணு வாட்டி நல்லா பெருக்கி எடுப்போம். இந்த மாதிரி கட்டிலுக்கு கீழோடிலாம் நம்ம பெருக்கணும் அப்படின்னா மாதத்துக்கு ஒரு தடவை தான் வந்து இந்த மாதிரி ஒற்றை அடித்து அந்த கட்டிலுக்கு கீழோடி க்ளீன் பண்ணி எடுப்போம். இதுக்குள்ள பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப டஸ்ட்டாக இருக்கும். பீரோலுக்கு கீழோடி, சோபாவுக்கு கீழோடிலாம் க்ளீன் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி கீழோடி க்ளீன் பண்ணும்போது முடியெல்லாம் பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கும். இது ஃபுல்லாக இந்த தொடப்பத்தில் ஒட்டிக்கிட்டு நல்லா சுற்றிக்கிட்டு இருக்கும். பிறகு நம்ம கையை வச்சு தான் இதை எடுக்க வேண்டிய இருக்கும். இந்த மாதிரி தொடைப்பத்தில் பிளாஸ்டிக் கவரை கட்டிட்டு நம்ம கட்டிலுக்கு கீழோடியெல்லாம் பெருக்கி எடுத்தோம் அப்படின்னா முடியெல்லாம் இருந்தாலும் தொடைப்பத்தில் நமக்கு மாட்டிக்காது. அந்த கவர் வந்து நல்லாவே க்ளீன் பண்ணி வெளியில் தள்ளிரும். சின்ன சின்ன டஸ்ட்டு இருந்தாலுமே அதை வெளியில் நல்லாவே தள்ளிரும். கவர் கட்டாமல் நம்ம பெருக்கி எடுத்தோம் அப்படின்னா அந்த அளவுக்கு தூசிலாம் வெளியில் வராது. இந்த மாதிரி நீங்கள் தூத்து பாருங்க, சின்ன சின்ன தூசி இருந்தாலுமே வெளியில் வந்துடும். அதுக்கப்புறம் நமக்கு தொடப்பத்தை அதை க்ளீன் பண்ணணும் தேவையே இல்லை. அதுபோல் வீட்டில் ஒட்டடை அடிக்கும் போதும் இந்த மாதிரி தொடப்பத்தில் பிளாஸ்டிக் கவரை கட்டிட்டு ஒட்டடை அடித்தோம் அப்படின்னா அந்த ஒட்டடெல்லாம் வந்து தொடப்பத்தில் மாட்டிக்காது, இந்த கவர்லேயே மாட்டிக்கும். அப்படியே கவரை கழட்டி தூர போட்டலாம். இந்த டிப் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தல பார்க்கக்கூடிய இந்த கிச்சன் டிப்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி கடாய் வந்து எல்லார் வீட்லேயும் வச்சுருப்போம். ஸ்டீலில் வச்சுருக்கும் போது பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா இது ரொம்ப கரி பிடிச்சி போய் இதை க்ளீன் பண்ணுறதே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இது கலரே பாருங்கள் மாறி போய் இருக்குது, அந்த அளவுக்கு கரி பிடிச்சி போய் இருக்குது. இதை வந்து நம்ம கழுவணும் அப்படின்னா சோப்பு தேய்ச்சி தான் கழுவுவோம், அது வந்து போகாது. இந்த கரெல்லாம் ஈஸியாக எப்படி க்ளீன் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு ஸ்பூன் பொடி உப்பு எடுத்துட்டு இந்த மாதிரி தூவி விட்டுக்கலாம். இது கூடவே ஒரு ஸ்பூன் சோடா உப்பு, அதாவது ஆப்ப சோடா சொல்லுவோம்னா அதுவும் ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு அரை லெமன் வச்சு இந்த மாதிரி தேய்ச்சி விடலாம். கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து தேய்க்க வேண்டிய இருக்கும். ஏன்னா என்னோட பாத்திரம் வந்து ரொம்ப கரை பிடிச்சி போய் இருக்குது. ரொம்ப கரை இல்லை அப்படின்னா நம்ம லைட்டாக தேய்ச்சாலே போதும். இது ரொம்பவே கரை பிடிச்சி போய் இருக்குது. இந்த மாதிரி கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து தேய்க்கும் போது அதோட கலர் பாருங்க மாறி வருது. உப்பு, சோடா உப்பு, லெமன் இந்த மூணும் சேர்ந்து நல்லாவே க்ளீன் பண்ணி கொடுத்துரும் கரையை. இந்த மாதிரி கொஞ்சம் நம்ம அழுத்தம் கொடுத்து தேய்ச்சா போதும், அதில் இருக்கிற கரை நல்லாவே போயிடும். பாருங்கள், நான் தேய்க்க தேய்க்க அதோட கலர் வந்து மாறி வருது. தேய்க்கிறதுக்கு முன்னாடி இந்த பாத்திரம் எப்படி இருந்தது, இப்போ தேய்ச்சதுக்கு அப்புறம் பாருங்க எப்படி இருக்குது அப்படிங்கிறத இப்போ இதை நான் கழுவிட்டு காட்டுறேன். பாருங்க, நல்லாவே கலர் மாறிச்சுது.
இன்னும் கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து தேய்ச்சோம் அப்படின்னா இருக்கிற கரை எல்லாம் வந்துடும். நான் இன்னொரு நாள் தேய்ச்சிக்கிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நம்ம வீட்டிலலாம் நிறையா சாக்ஸ் இருக்கும். குழந்தைங்க ஸ்கூலுக்கு போட்டுட்டு போகிறது, ஆஃபீஸ்க்கு போட்டுட்டு போகிறது எல்லாம் இந்த சாக்ஸ் எல்லாம் மடித்து வைக்கும்போது களைஞ்சிரும். ஒரு சாக்ஸு கிடைக்கும், இன்னொரு சாக்ஸு எங்கே இருக்குன்னே தெரியாது. தேடி தேடி அலைய வேண்டிய இருக்கும். இப்போ சாக்ஸ் ஒன்று நான் எடுத்திருக்கிறேன். கீழே ஒரு சாக்ஸை போட்டுட்டு அதுக்கு மேலே வந்து ஒரு சாக்ஸை போட்டுடலாம். கீழே இருக்க சாக்ஸை இந்த மாதிரி மடிச்சுட்டு மேலே இருக்க போ சாக்ஸை இந்த மாதிரி மடித்து எடுத்துக்கோங்க. மடித்து எடுத்தீங்கன்னா ஒரு பாக்கெட் மாதிரி வரும். அந்த பாக்கெட்டுக்குள்ளே கொடுத்துட்டீங்க அப்படின்னா சாக்ஸ் வந்து நமக்கு கலண்டு வரவே வராது. பீரோவில் வச்சாலுமே களைஞ்சு போகாது. தேடி அலையணும்னு தேவையில்லை. இந்த டிப்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிப்ஸ், ட்ரை பண்ணி பாருங்க. நம்ம எல்லார் வீட்லேயுமே மிக்சியை வந்து ஒரு நாளைக்கு ரெண்டு டு மூணு வாட்டி யூஸ் பண்ணுவோம். யூஸ் பண்ணிட்டு அப்படியே ஓரமாக வச்சிருவோம். அதை வந்து துடைக்கவே மாட்டோம். மிக்சி வந்து ரொம்ப மோசமான நிலைமையில இருக்கும். இதை வந்து எப்படி நம்ம ரொம்ப ஈஸியாக க்ளீன் பண்ணி புதுசு போல் மாற்றலாம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஒரு பவுல் எடுத்திருக்கிறேன். நியூஸ் பேப்பரை இந்த மாதிரி கிழிச்சு அந்த பவுலில் சேர்த்துட்டு ஒரு கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கலாம். இது கூடவே பேஸ்ட்டு, நீங்கள் எந்த பேஸ்ட் யூஸ் பண்ணுவீங்களோ அதை வந்து கொஞ்சமாக வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கையால் இந்த மாதிரி நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். ஸ்பூன் வச்சு கரைச்சிங்க அப்படின்னா பேஸ்ட் வந்து சரியாக கரையாது. அதனால் கையாலேயே கரைச்சி எடுத்துக்கலாம். உங்கள் வீட்டில் நோட்டு பேப்பரு, வேஸ்டான எந்த பேப்பர் இருந்தாலுமே நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ நல்லா கரைச்சி எடுத்தாச்சு. இதை வச்சு தான் நம்ம மிக்சியை வந்து க்ளீன் பண்ண போகிறோம். எங்கள் வீட்டு மிக்சியை பாருங்கள் எவ்வளோ அழுக்காக இருக்குதுன்னு. இந்த மிக்சிக்குள்ளெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப வந்து அழுக்கு படிஞ்சு பச்சை கலரில் இருக்குது. டெய்லி மிக்சியை போடும்போதே நம்ம வந்து க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா ஈஸியாக இருக்கும். ஆனால் நம்ம வந்து அதை வந்து செய்கிறதே கிடையாது. மாதத்துக்கு ஒரு முறை தான் வந்து இந்த மாதிரி க்ளீன் பண்ணுவோம். உங்கள் மிக்சி ரொம்ப அழுக்காக கரை படிஞ்சு போய் இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி க்ளீன் பண்ணிங்கன்னா நொடியில் க்ளீன் பண்ணிடலாம். இப்போ நம்ம இந்த ஊற வச்ச இந்த பேப்பரை வச்சு மிக்சியை இந்த மாதிரி நல்லா தொடச்சி எடுத்துக்கலாம். மிக்சி ஜார் வைக்கிற இடத்துல பாருங்க ரொம்ப வந்து கரை படிஞ்சு இருக்குது. இதில் இந்த பேப்பரை இந்த மாதிரி கொஞ்ச நேரம் ஊற வச்சுக்கலாம். ரொம்ப நேரம் ஊற வைக்கணும் இல்லை, ஒரு நிமிஷம் ஊற வச்சா போதும். இது கொஞ்ச நேரம் ஊறட்டும். அதுக்குள்ள இந்த பின் சைட்லாம் நல்லா தேய்ச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தேய்க்கும் போது நம்ம அழுத்தம் கொடுத்துலாம் தேய்க்கணும் இல்லை, லைட்டாக தேய்ச்சாலே போதும். அதில் இருக்கிற அழுக்கு எல்லாமே வந்துடும். ஒரு ஸ்போக் ஸ்பூன் எடுத்திருக்கிறேன். இந்த ஸ்பூனை வச்சுட்டு இந்த பேப்பரை இந்த மாதிரி வந்து தேய்ச்சி எடுக்கும்போது நமக்கு ஈஸியாக இருக்கும். கையை வச்சு க்ளீன் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி க்ளீன் பண்ணிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். பல்லு தேய்க்கிற ப்ரெஷ்ஷு கூட எடுத்து வச்சு க்ளீன் பண்ணலாம். பாருங்கள், இந்த மாதிரி க்ளீன் பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக இருக்குது. அதில் இருக்க அழுக்கெல்லாம் வந்துருச்சுது. இப்போ அந்த ஓரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அழுக்கு இருக்குது. இதுலேயும் வந்து இந்த பேப்பரை இந்த மாதிரி வச்சுட்டு ஸ்போக் வச்சு இந்த மாதிரி தேய்ச்சி விட்டோம் அப்படின்னா ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். இப்போ ஒரு நல்ல துணியை வச்சு சுத்தமாக வந்து தொடச்சி எடுத்துடலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் மிக்சியை பார்க்கும்போது எப்படி இருந்தது, இப்போ பாருங்கள் மிக்சி புதுசு போல் ஆயிருச்சுது. நம்ம ஒரு மிக்சி வாங்குகிறோம் அப்படின்னா அதை பல வருஷத்துக்கு வந்து யூஸ் பண்ணுவோம். அதை இந்த மாதிரி நம்ம நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அதோட லைஃப் வந்து இன்னும் அதிகமாக இருக்கும். உங்கள் வீட்டு மிக்சி ரொம்ப மோசமான நிலைமையில ரொம்ப அழுக்காக இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி க்ளீன் பண்ணி பாருங்கள், நல்லா புதுசு போல் பல பலன்னு ஆயிரும். மிக்சி ஜாரில் எதுக்காக பேப்பரை கிழிச்சு போடுறோம் அப்படிங்கிறத பார்க்கலாமா?
மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். இதில் பழைய பேப்பர் எந்த பேப்பர் இருந்தாலும் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி சின்ன சின்னதாக கிழிச்சு போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஒரு ஸ்பூன் கல் உப்பு, கண்டிப்பாக கல் உப்பு தான் போடணும், பொடி உப்பு போடக்கூடாது. பல்ஸ் மூடில் இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். தேங்காய்லாம் அரைக்கிறோம் அப்படின்னா சரியாக அரைக்கவே அரைக்காது. ரொம்ப நேரம் மிக்சியை போட்டு நம்ம அரைக்க வேண்டியிருக்கும். அப்போ நம்மளோட பவர்ஃபுல் தான் அதிகமாகும். மிக்சியோட பிளேடு வந்து ஷார்ப்பாக இல்லைன்னா சரியாகவே தேங்காய்லாம் அரைக்காது. இந்த மாதிரி பேப்பரையும் கல் உப்பையும் நீங்கள் சேர்த்து அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தேங்காயெல்லாம் அரைச்சி பாருங்கள். ஒரு நொடியிலேயே வந்து தேங்காய்லாம் நல்லா அரைச்சி பேஸ்ட்டாக நமக்கு கிடச்சிரும். இந்த மாதிரி விட்டு விட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். பேப்பரெல்லாம் எடுத்துகிட்டு காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ நல்லா ஷார்ப்பாயிருச்சுது. இதை நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ண ஆரம்பிங்க, நல்லா அரைச்சி கொடுக்கும். இந்த டிப்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம காலையில் எழுந்ததுமே காய் கட் பண்ணுறதுக்கெல்லாம் கத்தி தான் யூஸ் பண்ணுவோம். இந்த கத்தி வந்து ஷார்ப்னர் கம்மியாயிருச்சுது அப்படின்னா அதை கட் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். காலையில் நமக்கு டென்ஷன் தான் அதிகமாக ஆகும். இதை எப்படி ஈஸியாக கத்தியை நல்லா ஷார்ப்பாக மாற்றலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு மெழுகுவர்த்தி பற்ற வச்சு வச்சுருக்கிறேன். இந்த கத்தியை வந்து இந்த மாதிரி நல்லா ரெண்டு பக்கமும் மாற்றி மாற்றி காட்டிக்கலாம். கத்தி கொஞ்சம் சூடாகணும், அவ்வளோதான். ரொம்ப வந்து சூடாகணும்னு தேவையில்லை, லைட்டாக சூடானால் போதும். சூடு பண்ணி எடுத்தாச்சு. ஒரு செராமிக் கப் எடுத்துருக்கிறேன். வேஸ்ட்டான கப்பு எது இருந்தாலும் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இந்த மாதிரி கத்தியை தேய்ச்சி கொடுங்க. இந்த மாதிரி தேய்க்கும் போது கத்தி வந்து நல்லா ஷார்ப்பாயிரும். உங்கள் கத்தி ரொம்ப மக்கி போய் காயே வெட்ட மாட்டேக்குது அப்படின்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கத்தி நல்லா ஷார்ப்பாயிரும். இதுக்காக கடையிலலாம் போய் சாணம் வைக்கணும்னு தேவையே இல்லை. நம்ம வீட்டிலையே ஈஸியாக வந்து கத்தியை ஷார்ப் பண்ணிடலாம். கத்தியை நல்லா தேய்ச்சி எடுத்துகிட்டு ஒரு துணி வச்சு இந்த மாதிரி நல்லா தொடச்சி எடுத்துட்டு ஃபஸ்ட்டு கத்தி எப்படி இருந்தது பாருங்கள். இப்போ பாருங்கள், அப்படி பல பலன்னு இருக்குது. அந்த அளவுக்கு நல்லா ஷார்ப்பாக மாறிச்சு. நம்மளுடைய காசையும் நேரத்தையும் மிச்சப்படுத்தக்கூடிய டிப்ஸாக சொல்லியிருந்தேன். இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் எல்லாம் நம்ம சேனலில் நிறைய இருக்குது. நம்ம சேனலை பார்க்காதவங்க ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி நான் இந்த டிப்ஸ் எல்லாம் ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.